பண்டைய காலங்களில் தர்மம் தழைத்திருந்ததால் அன்றைய, அதாவது பண்டைய காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. இந்த கலிகாலத்திலலாம் அவ்வளோ பிரச்சனைகள்லாம். பண்டைய காலங்களில் உழவு தொழில் தான் முக்கியம் இல்லையா? என்ன வேற எந்த தொழிலை செய்கிறவனா இருந்தாலும் உழவு தொழில் செய்வான். மீதி நேரத்திலாம் மித்த அவனுடைய இப்போ ஒரு தச்சராக இருக்கலாம், ஆசாரியாக இருக்கலாம், அல்லது தட்டானா இருக்கலாம், இல்லை எந்த வேலை வேணால் செய்யக்கூடியவனாக இருக்கலாம். அதெல்லாம் அவங்க உழவு தொழில் அது முக்கியமான தொழில். அது இது ஒரு பார்ட் டைம் வேலை மாதிரி தான் மீதியை பண்ணுவாங்க இல்லையா? அதனால பண்டைய காலங்களில் தர்மம் தழைத்திருந்ததால் அன்றைய உழவர்கள், ஏன்னா அன்னைக்கு உழவு தொழில் தான் முக்கியமா இருந்தது. தன் குடும்பம் பாடுபட்டு விளைவித்த பயிரையும் மற்ற உணவுப் பொருள்களையும் 6 பங்காக பிரிப்பார்களாம். அது சங்க காலத்துல நடந்ததா இருக்கும். இப்ப யோசிச்சு கூட பார்க்க முடியாது இந்த மாதிரி இல்லையா? அந்த 6 பங்காக பிரித்து தர்மத்திற்கு என்று ஒரு பங்கை வைத்து விடுவார்கள். அந்த ஒரு பங்கை முதல்ல வச்சுட்டு தான் மீதியை பயன்படுத்துவாங்க. தர்மத்துக்கு என்று 6ல் ஒரு பங்கு. இன்னொரு பங்கு வந்து தெய்வத்திற்கு அப்படின்னு வச்சிருவாங்க. தெய்வத்திற்குன்னு எப்படி? ஆத்மீகத்திற்கு, அடியார்களுக்கு, கோவிலுக்கு, கோவிலில் நடக்கும் தர்மங்களுக்கு, திருவிழாக்களுக்கு அப்படின்னு. தெய்வத்துக்குன்னா தெய்வ செயலாக நடக்கக்கூடிய கோவில், அங்கே இருக்க அன்னதானம், அது இதுன்னு சொல்லி என்னென்ன நடக்குதோ திருவிழா, அதுக்குன்னு சொல்லி ஒரு பங்கு கொடுத்துருவாங்க அவங்க. அதனால தான் அந்த காலத்தில் சில கோவில்லாம் சிறப்பாக இருந்தது. அரசர்கள் கூட நிலத்தை எல்லாம் மானியமாக கொடுத்துருவாங்க. அந்த நிலத்துல விளையிறத இதுலேருந்து ஒரு பங்கு அவங்களுக்கு குத்தகைகள் வரும். அந்த மாதிரி ரொம்ப செழிப்பாக இருந்தது அந்த காலத்தில் அரசர்கள் ஆண்ட போது. சரி, விளைச்சலில் 6 சமமாக பங்காக இட்டு ஒரு பங்கை தெய்வத்திற்கும், அதாவது இன்னொரு பங்கை இல்லை, ஒரு பங்கை தர்மத்திற்கும், ஒரு பங்கை ஆத்மீகத்திற்கும், அதாவது தெய்வத்திற்கும் கிஸ்தி அல்லது வரி. ஏன்னா அவர் பாதுகாப்பில் தானே இருக்கும். அதனால அரசருக்கு அதில் 6ல் ஒரு பங்கை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அது அங்கே செக்கிங் கீக்கிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லாம் இன்கம் டேக்ஸ் இங்கே நம்ம அரசாங்கத்துக்கு இன்கம் டேக்ஸ்னு கொடுக்குறோம். அதில் எத்தனை தரம் ரைட் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, அந்த இன்கம் டேக்ஸ் இதை எப்படி எப்படி ஏமாற்றலாம், அதுக்குன்னு அட்வைசரு அது இதெல்லாம் இருக்காங்க இல்லையா? அந்த காலத்தில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது இத்தனை விளைச்சல், இதில் 6ல் ஒரு பங்கு அப்படின்னு கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதனால் அதை வந்து யாரும் செக் பண்ணி பார்க்குறதோ அல்லது சோதனை பண்ணி பார்க்குறதோ கிடையாது. யாராக இருப்பான் அந்த காலத்தில் கூட எவனா அது இருக்கு, அது இருக்கலாம். ஆனால் ரொம்ப ரேராக இருப்பாங்க, சாதாரணமாக இருக்கிறதில்ல. ஏன்னா அதெல்லாம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் எல்லாரும். அதனால் ஒரு பங்கு அரசருக்கு, தன்னை ஆளும் நாட்டை காக்கும் அரசருக்கு செலுத்தும் வரி அல்லது கிஸ்தி. ஒரு பங்கு தான தர்மங்களுக்கு, தன்னுடைய தான தர்மங்கள், அதாவது கோவிலில் ஒரு பங்கு கொடுக்கணும், அதுவும் தான தர்மங்களுக்கும் மற்ற காரியங்களுக்கும் கோவில் விழாக்களுக்கெல்லாம் நடக்குது. இன்னொரு பங்கு வந்து தன்னுடைய சொந்த தான தர்மங்களுக்கு அதை விட்டு அன்னதானங்கள் பண்ணுவான், மற்ற ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பான் அந்த பஞ்சம் வரும்போது. இந்த மாதிரி தன்னுடைய சொந்த தான தர்மங்களுக்காக. ஒரு பங்கு உறவினருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உறவு என்றால் தன்னுடைய ஜாதி ஜனங்க தானே இருக்கும், அவங்கள எல்லாம் இல்லாதவங்க இருப்பாங்க, நிறைய கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அதால தன்னுடைய ஜாதி ஜனங்களுக்கு, தன்னுடைய உறவினர்களுக்கு ஒரு பங்கு வச்சிருவான். இன்னொரு பங்கு வந்து விருந்தோம்புதலுக்காக அல்லது வீட்டுக்கு வேண்டிய பொருள்கள் வாங்குவது, பாடை ஆடை அலங்காரங்களை செய்து கொள்வதற்கு, பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு. ஏன்னா அந்த காலத்துல பண்டிகைகள் ரொம்ப முக்கியம். அதனால பண்டிகைகளை கொண்டாடுறதுக்கு அதுக்குன்னு ஒரு பங்கை வச்சிருவாங்க. மீதி ஒரு பங்கை தான் அவங்க வந்து உணவுக்காக அவர்கள் பயன்படுத்துவார்கள். அதால விருந்தோம்புதல் அப்படின்னா வீட்டுக்கு வேண்டிய பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்வதற்காக மீதமுள்ள ஒரு பங்கை உணவுக்காக பயன்படுத்தினர். அதிலும் மிஞ்சினால் அதையும் தான தர்மங்களாக செய்தார்கள். இன்றைக்கு அது நடக்குமா? இப்படிலாம் நடக்காது. பாவம், இன்றைக்கு உழவர்கள்லாம் அவங்களே ரொம்ப பஞ்சத்தில் இருக்காங்க, ஒருத்தங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதால உழந்தும் உழவே தலை அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதெல்லாம் பொய்யாய் போச்சு. இப்போ இன்னைக்கு வந்து இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான தொழில் உழவு தொழில்ன்ற மாதிரி நிலைமைக்கு வந்தாச்சு. கவர்மெண்ட் என்னென்னமோ மானியமெல்லாம் கொடுக்குறாங்க, என்னென்னமோ உதவியெல்லாம் பண்றாங்க, இருந்தாலும் அவர்கள் அந்த அளவுக்கு தலை தூக்க முடியவில்லை. இன்றைக்கு இந்த நிலை மாறிவிட்டது. கலிகாலத்தில் அவ்வாறு செய்ய இயலாது. நினைச்சா கூட பண்ண முடியாது. அவங்க அவ்வளோ தர்ம சிந்தை இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி செய்ய முடியாதா? 6ல் ஒரு பங்கு மாற்றணும், மீத்தி 6ல் 5 பங்கு தான தர்மம் பண்ணும், அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குன்னு ஒதுக்கி வைப்பான், வைக்க மாட்டாங்க. இன்றைக்கு தேவைகள் பல மடங்காகிவிட்டது. இன்னைக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அந்த காலத்தில் உள்ள தேவைகள் இல்லை, இப்போ வந்து நிறைய தேவைகள் இருக்கு இல்லையா? இன்று எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாத நிலை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் போராது. ஏன்னா அதை விட பெருசா பண்ணணும், அதை விட பெருசா பண்ணணுன்ற ஆசையை பற்றி சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி தான் நிலை இன்று. அப்படி இருந்தால் கூட அவங்க மாதிரி 6ல் ஒரு பங்கு இல்லைன்னா கூட நம்முடைய மாத வருமானத்தில் 10ல் ஒரு பங்கையாவது தர்மத்துக்குன்னு ஒதுக்கிடணும். அது என்னவா இருந்தாலும் சரி, நம்முடைய வருமானத்தில் 10ல் ஒரு பங்கையாவது தர்மத்துக்கு என்று ஒதுக்கிவிட வேண்டும்.
அது வந்து சிலவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படிதான் நான் ஒதுக்கலான்ட்டு இருக்கேன், 10ல் ஒரு பங்கு என்ன அந்த காலத்து மாதிரி 6ல் ஒரு பங்கே ஒதுக்கிடுறேன், ஆனால் என்னுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் ஒதுக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. இந்த தேவை இருக்குது, பொண்ணு கல்யாணம் இருக்குது, இவன் படிக்கணும், அதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அது இருக்குது இது இருக்குது, அதனால் இதுக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி எப்படிப்பட்டதுன்னா, கடல் அலைகள் ஓய்ந்து குளிக்கலாம் என்று கடற்கரையில் நீ காத்திருப்பது மாதிரி. என்னைக்கு குளிக்க போற? நீ குளிக்க போகிறது கிடையாது இல்லையா? அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன விதத்துல எவ்வளவு இருந்தாலும் சரி, நம்முடைய செலவாத்துக்குள்ள கட்டுப்படுத்திக்கணும். கட்டுப்படுத்தினாதான் உண்டு. அப்படின்னு முன்னே சொன்னேன், இருப்பதை வைத்து திருப்தி அடையவில்லை என்றால் திருப்தி இல்லாமலேயே நீ இந்த ஜென்மத்தை இழந்து விடுவாய் என்று, இல்லையா? அதனால 10ல் ஒரு பங்கையாவது இந்த கலிகாலத்துல நாம் தர்மத்துக்கு என்று ஒதுக்கி விட வேண்டும். அது உன்னுடைய மனசுக்கு பிடிச்ச தானமாக இருக்கலாம். அப்ப உன்னுடைய மனசுக்கு எந்த தானம் செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அந்த தானத்தை செய்யலாம். ஏன்னா தானம் செய்வது ஆத்ம திருப்தியை ஏற்படுத்தணும். அவன் சொல்றான் இவன் சொல்றான், அப்புறம் இந்த கவர்மெண்ட் இதுக்கெல்லாம் போனேன்னா கம்பல்சரி டொனேஷன் வாங்குவாங்க. இந்த ஏதாவது வெள்ளம் வந்தது அது இது வந்ததுன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் எதுனா ஆகும் போனேன்னா இதுக்கு இந்த அதை ஒரு ஷீட்டை வாங்கிக்கப்பா, இந்த வெள்ளம் வந்திருக்கு விழா இருக்குது, அந்த கலெக்ட் பண்ணியிருக்கோம் கொடு அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லை. உன்னுடைய மனம் திருப்தி அடையும்படி நீ அதை தர்மம் செய்ய வேண்டும். அதை சேர்த்து வச்சுட்டு அடுத்த மாதம் பண்ணிக்கலாம், அதுக்கு அடுத்த மாதம் பண்ணாலும் போட போயிடும், அவ்வளோதான். அந்தந்த மாதம் நமக்கு என்ன வருவாயோ அதில் 10ல் ஒரு பங்கு அந்த மாதமே தர்மம் செய்து விட வேண்டும். அப்படி தான் பார்த்துக்கணும். நமது தேவைகள் பூர்த்தி செய்த பின் தர்மம் செய்யலாம் என்று நினைத்தால் அது கடல் அலைகள் ஓய்ந்த பின் குளிக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பதற்கு ஒப்பாகும். அதால தான் யாரோ ஒரு பெரியவர் சொல்லியிருக்காங்க, இப்ப என்றும் ஒன்றே செய், ஒன்றும் நன்றே செய், நன்றும் இன்றே செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லா தர்மசாஸ்திரங்களும் சொல்லுகிறது இந்த மாதிரி நாம் தர்மத்தில் ஈடுபட வேண்டும் என்று. அந்த மாதிரி திருவள்ளுவர் கூட என்ன சொல்லியிருக்கார், ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. ஈதல் கொடுத்தல், இசைபட வாழ்தல்ன்றா புகழோடு வாழ்தல், அது வல்லது ஊதியம், ஊதியம் என்றால் பயன், பயனில்லை உயிருக்கு. இந்த உயிருக்கு பயனில்லை, இந்த வாழ்க்கைக்குன்னு சொல்ல, இந்த ஜென்மத்துக்குன்னு சொல்லலை, இந்த உயிருக்கு பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார்.